உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் தை திருநாள் வாழ்த்துக்கள். குடும்பத்தோட சந்தோஷமா பொங்கல் வச்சு கோயிலுக்கும் போய் நல்லா கும்பிட்டு வழிபாடு செஞ்சு சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா சமைச்சு சாப்பிடுங்க. நான் இப்போ பூக்கள் வாங்க வந்திருக்க இடம் என்னோட மாடி தோட்டம் தான். ஒரு பூக்கள் வாங்க ஒரு அம்மா கிட்ட போனாலோ இல்ல ஒரு மார்க்கெட்டுக்கு போனாலும் ஒரு ரெண்டு மூணு நாலு விதமான பூக்கள் நம்ம வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு வந்துருவோம். இப்ப நம்ம மாடி தோட்டத்துக்கு பைசா செலவு இல்லாம என்னென்ன பூக்கள் அறுவடை பண்ற அப்படின்னு பார்க்கலாமா? டிசம்பர் பூக்கள் இந்த மாசம் முச்சூடும் நான் நிறைய அறுவடை பண்ணிட்டேங்க. டிசம்பர் பூக்கள் நாளைக்கும் பூக்கும், ஆச்சரியமா இருக்கும். வெண்மையான சம்மர் ஸ்னோவையும் நம்ம வச்சிருக்கிறோம். ஒரு ரோஸே பூஜைக்கு வந்து ஒரு திருப்தியை அளிக்கும். பிளாஸ்டிக் பூக்கள் மாதிரி அழகா இருக்கு பாருங்களேன். இல்ல நல்லா பூக்குங்க. இது ரெண்டு மூணு நாள் ஆனதுனால இப்படி இருக்கு. இது ஒரு ரகம். இப்படி கட் பண்ணாலே வந்துருது. இதுல ஏகப்பட்ட பூக்கள். நான் கூட பட்டன் ரோஸ் வச்சுக்கலாம், இந்த ரோஸும் வச்சுக்கலாம். இது பாருங்க, இதையும் வச்சுக்குவோம்.